அனைவருக்கும் வணக்கம். பெண்களே, சந்திர கிரகணம் முடிந்த பிறகு இதை கண்டிப்பாக வீட்டில் செய்ய மறக்காதீர்கள். அப்போதுதான் தீய சக்திகள் உங்கள் வீட்டிலிருந்து விலகுமாம். சந்திர கிரகணம் செப்டம்பர் 7ஆம் தேதியன்று ஞாயிற்றுக்கிழமை நிகழ உள்ளது. செப்டம்பர் 7ஆம் தேதியன்று இரவு 9:57 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி அதிகாலை 1:36 வரை இருக்கின்றது. அன்றைய நாளில் பெண்கள் இதை கண்டிப்பாக செய்ய வேண்டும். என்னவென்றால், செப்டம்பர் 8ஆம் தேதியன்று காலையில் நேரமாக எழுந்ததும் குளித்து விட வேண்டும். குளிக்கும் நீரில் கல் உப்பு மஞ்சள் போட்டு குளிக்க வேண்டும். அடுத்து கல் உப்பு மஞ்சள் கலந்த நீரால் வாசல், வீடு மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்ய வேண்டும். அடுத்து கல் உப்பு வேப்பிலை மஞ்சள் கலந்த நீரை வீடு முழுவதும் தெளித்து விட வேண்டும். அடுத்து வீட்டில் உள்ள சமைத்த உணவுகளை நீங்கள் அப்புறப்படுத்திவிட்டு வீட்டில் உள்ள அழுக்கு பாத்திரங்களை சுத்தம் செய்ய வேண்டும். கிரகணத்தின் போது இருந்த உணவுகளை நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அடுத்து பூஜை அறையில் உள்ள சுவாமி படங்களுக்கு நீங்கள் மஞ்சள் நீரால் சுத்தம் செய்ய வேண்டும். வீட்டில் சிலை மற்றும் வேல் இருந்தால் அதற்கு நீங்கள் பால் மற்றும் மஞ்சள் நீர் அபிஷேகம் செய்ய வேண்டும். பிறகு புதிதாக நைவேத்தியம் செய்து கடவுளுக்கு படைத்து பூஜையை துவங்க வேண்டும். உங்கள் வீட்டில் உள்ள வாகனங்களையும் நீங்கள் தண்ணீரால் சுத்தம் செய்துவிட்டு உங்கள் வீட்டு வாசலிலும் உங்கள் வீட்டு வாகனத்திலும் எலுமிச்சை பழத்தை கட்டி வைக்க வேண்டும். இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் போட மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.